வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருவேப்பிலையிலே நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் மிதக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட மென்று விழுங்கி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கருவேப்பிலை நமக்கு பல வியாதிகளை தீர்க்கக்கூடியது. கருவேப்பிலை உடலுக்கு பலம் உண்டாக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடிய சக்தியும் வாய்ந்தது. ஸோ கருவேப்பிலையில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் காரணமாக அது நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமான சக்தி மேம்படுவதற்கு கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை வந்து இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவர்கள்லாம் கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடும்போது வயிறு, குடல் போன்றவை நன்கு சுத்தமாகி செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் எல்லாம் தீர்ந்து போயிடும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்னன்னா நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஆனால் நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வளமான அளவு நார் சத்து இருக்குது. இதனால நம்ம சாப்பிட்ட உணவுகளை கருவேப்பிலை செரிமானம் அடைய வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்ற வச்சிரும். இதனால குடல்களில் கழிவுகள் வெளியேற்ற முடியாமல் போகக்கூடிய ஏற்படும் போது மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவது, சீரற்ற குடல் இயக்கம் ஏற்படுவது, வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு துணை புரியக்கூடியது தான் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருவேப்பிலை. புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலையை வந்து பயன்படுத்தலாம். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. இதை நம்மளுடைய தோலுக்கு அதை பயன்படுத்தணும் அப்படின்னாலும், அதாவது தோலில் வந்து அரைத்து உடலுக்கு மேலே பயன்படுத்தணும் அப்படின்னாலும், நம்மளுடைய உணவுகளை சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னாலும், தோல் சம்பந்தமான வயிறு சம்பந்தமான கேன்சர்ஸ், அந்த ஸ்கின் கேன்சர்ஸோ அல்லது வந்து வயிறு சம்பந்தமான உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய புற்றுநோய்களோ இது எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. இது ஏற்படுவதற்கான சாத்தியங்கள்லாம் வெகுவாக குறைஞ்சிரும். உடல் உள்ளுறுப்புகளில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா உடலினுடைய உள்ளுறுப்புகளில் எப்படிப்பட்ட அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களான புற்றுநோய் செல் பரவல் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலையும் நீக்கிக் கொள்வதற்கும் வெளியே தோள்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்குமே பொதுவாகவே நம்ம கருவேப்பிலையை பயன்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. சொரியாசிஸ் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலையை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அந்த வேதியியல் மாற்றங்களாலும் அப்புறம் ஜெனட்டிக் ரீசன்ஸ், சில மரபு பரம்பரை காரணத்தினாலுமே சிலருக்கு சொரியாசிஸ் அப்படின்ற அந்த தோல் சார்ந்த குறைபாடு ஏற்படும். இந்த குறைபாட்டை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கடுகு எண்ணெயை சொரியாசிஸ் இருக்கிறவங்க பயன்படுத்துவாங்க. கடுகு எண்ணெய் சிறப்பாக பயன்படும். ஸோ உணவில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கருவேப்பிலையை உங்களுடைய உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று சொரியாசிஸ் பிரச்சனைகள் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கள் விடுபட்டு விடலாம். ஸோ கடுகு எண்ணெயுமே நீங்கள் பயன்படுத்தலாம். உணவுகளில் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளும் போதுமே சொரியாசிஸ் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. தோல் சம்பந்தமான எந்த டிசீஸுமே, ஸ்கின் கேன்சர்ஸோ அல்லது ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே உங்களை வந்து டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணாது. தலைமுடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறது இன்றைய காலத்தில் பலருக்கும் அவசியமான ஒரு விஷயமாக மாறிடுச்சு. ஆனால் அன்றைய இப்போ நம்ம எல்லாருமே வந்து தலைமுடியை பாதுகாத்துக்கிறோமா அப்படின்னா கிடையாது. பொடுகு, பேன் தொல்லைகள் நிறைய நமக்கு வந்து இருக்க ஆரம்பிக்குது. இளம் வயசுலேயே முடி நரைத்து போய்விடுது, பித்தநரை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு வந்து இருக்க ஆரம்பிக்குது. ஸோ இதை க்யூர் பண்ணுறதுக்கு தான் நம்ம கருவேப்பிலையை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்க வேண்டியது அவசியம். அதாவது நரைத்து போன தலைமுடியெல்லாம் எளிமையாகவே மீண்டும் வந்து கருகருவென்று வளரும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா அது அதுக்கு ரொம்ப நாட்கள் எடுக்கும். ஆனால் நம்ம இருக்கக்கூடிய தலைமுடியை கருகருவென்று வளர ஆரம்பிச்சுக்கிறதுக்கு, தலைமுடி சார்ந்த முடி கூட்டுதல் இந்த மாதிரி பிரச்சனைகளை க்யூர் பண்ணுறதுக்கெல்லாம் தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா உள்ளிருந்து தலைமுடியினுடைய வேர்க்கால்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அடர்த்தியாக கருகருவென்று கூந்தல் அமைப்பு கிடைக்கும். ஸோ நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கிட்டாலுமே கிடைக்கும். இல்லைன்னா கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை தலைக்கு தடவி வந்தோம் அப்படின்னா கூட அடர்த்தியாக வளரும். தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்கும். இதில் அந்த இளம் நரை மட்டுமே சரி பண்ணக்கூடியதுக்கு ரொம்ப நாட்கள் எடுக்கும். ஸோ அதுக்கான நீங்கள் வந்து தொடர்ந்து விடு விட்டுடாமல் கருவேப்பிலையும் உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. தினமும் கருவேப்பிலை சாப்பிடலாம். வாரத்தில் ஒரு தடவை கருவேப்பிலை சட்னியெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிடும். அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள், ரத்த சிகப்பணுக்கள் இது ரெண்டுமே கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். ரத்தத்தில் ரத்த சிகப்பணுக்கள் குறையும் போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறையும். ஸோ ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகள் அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ணுது, நம்ம புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இப்படிப்பட்ட ஹீமோகுளோபின் குறைஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு பக்க விளைவுகள் ஏற்படும். மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, வாந்தி, குமட்டல், உடல் பலவீனம், இந்த மாதிரி அனிமியா அப்படின்றது ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகள்லாம் தென்படும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகளிலிருந்து விடுபடணும்னா இரும்பு சத்து நமக்கு வேணும். கருவேப்பிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வளமான அளவு இரும்பு சத்து இருக்குது. இது ரத்த சிகப்பணுக்களை கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணும். ஸோ ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் இருக்கும். ஆக்சிஜன் சப்ளைவும் கரெக்டான லெவலில் கிடைக்கிறதால ரத்த சோகையே நமக்கு இருக்காது. அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். ரத்தம் நமக்கு சுத்திகரிக்கப்படும். விஷக்கடி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், புதர்களிலும் தேள், பூரான், தேனி, விஷவண்டுக்கள் இதெல்லாமே அதிகமாக இருக்குது. இவற்றினால் கடிபட்டிருக்கக்கூடிய நபர்கள் அந்த பூச்சிகளினுடைய நச்சு ரத்தத்தில் கலந்து ஒவ்வாமை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு உடனடியாக சிறிது கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தேள், பூரான், தேனி, விஷவண்டுகளால் அந்த விஷ ஜந்துக்களினுடைய கடியால் உடலில் வந்து உங்களுக்கு நச்சுக்கள் பரவாமல் முறிக்கப்படும். ஸோ இது வந்து ஓரளவு முதலுதவி சிகிச்சை போல தான் வந்து செய்யணும். இது மட்டுமே மருத்துவ முறை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு பண்ணக்கூடாது. உடனே அந்த நச்சு வந்து உங்களுடைய ரத்தத்தில் கலந்து ஒவ்வாமை, இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படுத்தாமல், அலர்ஜி எதுவும் ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்காக தான் இதை நம்ம பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம அரசு மருத்துவமனைக்கு சென்று இதுக்கான சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. ஏன்னா பாம்பு கடிக்கு, பிற விஷக்கடிகளுக்கெல்லாம் அரசு மருத்துவமனையில் மருந்து இருக்கும். ஸோ நாம் வந்து அவங்கள உடனே கொண்டு போயிட்டோம்னா காப்பாற்றிடலாம். ஒரு முதலுதவி சிகிச்சை போல் அந்த விஷம் பரவாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு கருவேப்பிலையை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நீரிழிவு ஏற்படக்கூடிய அந்த சர்க்கரை வியாதிக்கு சிறந்த மருந்தாக கருவேப்பிலை இருக்குது. இது கசப்புத்தன்மை அதிகம் கொண்டிருக்கிறதால சாப்பிட்டவுடன் சீக்கிரத்திலே இது செயல்புரிந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடும். கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கெல்லாம் வெகு சீக்கிரத்திலேயே நீரிழிவு வந்து கட்டுப்பட ஆரம்பிக்கும். ஸோ பிளட்ல சுகரோட அளவை வந்து கண்ட்ரோலாக வைத்துக் கொள்ளலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட்டு விடலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் இப்போ இருந்து நினைச்சீங்க அப்படின்னாலும் கருவேப்பிலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கருவேப்பிலை இருக்கக்கூடிய அந்த கசப்புத்தன்மை உடனே விரைந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிடும். கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையுமே நம்ம குறைவாக சாப்பிட்டுக்கிட்டு போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்காமல் இருக்கும். அதுவும் மது அருந்தக்கூடிய பழக்கம் வந்து தீவிரமாக இருக்குது. மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் நமக்கு கல்லீரலில் வந்து கொழுப்புகள் அதிகமாக படிஞ்சிரும், நச்சு கிருமிகள் அதிகமாக தேங்கி கல்லீரலினுடைய செல்கள் வந்து புதுப்பிக்கப்படாமல் கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படிப்பட்டவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தண்ணீர் வந்து குடிக்க ஆரம்பிக்கணும். மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வதை விட்டுட்டு வாரத்தில் ஒரு தடவை மட்டுமே எடுத்துக்கிட்டு, நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் வாரத்தில் ஒரு தடவை மட்டுமே எடுத்துக்கிட்டு, மற்றபடி காய்கறிகள் நார்சத்து இருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த உணவுகளை எடுத்துக்கணும். மது அருந்தக்கூடிய பழக்கத்தை விட்டுறணும். ஸோ குறிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்கன்னா இத்தனை காலமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் கரைத்து வெளியேற்றப்பட்டும் கிருமிகள் எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது, கழிவுகள் எதுவுமே இருக்காது. அப்போ உங்களுடைய கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்கள் மீண்டும் வந்து புதுப்பிக்கப்பட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஒரு புத்துணர்ச்சியான உறுப்பான மீண்டும் கல்லீரல் வந்து தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்வதற்கு ஒரு பக்கபலமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருவேப்பிலை இருக்கும். மூலம் தொடர்பான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதிகம் காரசாரமான உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கொள்வது, தொடர்ந்து ஒரே இடத்துல நீண்ட நேரம் உட்காந்து ஒர்க் பண்ணுறது, நாள்பட்ட மலச்சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா இதன் மூலமாக தான் நமக்கு ஃபைல்ஸ் வந்து அதிகமாக ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும். ஸோ இந்த மூல நோயை விரைவில் நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு, அந்த மூலத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்களை சரி பண்ணுறதுக்கு கருவேப்பிலை வந்து நமக்கு சிறப்பாக செயல்படும். எனவே மூல பாதிப்பில் இருக்கிறவங்களாம் அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸோட கருவேப்பிலை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.